இல்லையா அதுக்கு என்னங்க புரியல அடுத்தது ஒரு கருத்து ஒரு கருத்து சொல்றார் அதுக்கு நான் விஜய்

ஆண்டி சொல்றதும் அபுபக்கர் சொல்றதும் சமம் அப்படியா எப்படியா வைத்திர முடியும் குரானுக்கு சப்போர்ட்டாவே பேசுறாரு இங்க ராமசாமி சொல்றாரு இந்த அபுபக்கர் சொல்றாரு ரெண்டு ஒன்னா மூணு சொன்னா ரெண்டு ஒன்னா எப்படிப்பா இணைக்கிற ரெண்டு பேர்த்தையும் அந்த சாமிக்கு இவருக்கு என்னப்பா உனக்க வேண்டாம் நான் அப்பவே சொன்னேன் நீ அவர் ராமசாமி நீ ஒரு மொக்க சாமி நெய்மாலி இருந்திருந்தா இந்த மாதிரி ஆயிருக்க முடியுமா சஹாபாக்கள் எனக்கு பேசுற கவுள் மத்தவங்களை கொண்டு சஹாபா கழுவ இணைக்கிறதுக்கு எங்கிருந்து வந்து கொஞ்சம் பண்ணுவாங்க அடுத்து இதை பண்ணுவாங்க